அன்பு தமிழ் உங்க வணக்கம் சுற்றினால் யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் இன்றைக்கும் வந்து இந்த கொட்டு மலையிலிருந்து மக்கள் வந்து போராட்டத்தில் விருப்பத்து வருகிறார்கள் நேற்று பிற்பகல் ஆரம்பித்த போராட்டம் இன்றைக்கும் இந்த கால பொழுதுல வந்து கொட்டும் மலையிலிருந்து இந்த கையெட்டி காணி உரிமையாளர்கள் மற்றும் இந்த காணி விளைவு தொடர்பாகவும் அச்சுமுறை கட்டப்பட்ட இந்த பௌத்த விகார தொடர்பாகவும் இதற்கான போராட்டங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது இன்றைக்கு இந்த சூழ்நிலையில் எப்படி இந்த போராட்டங்கள் நடப்புகிறது இங்கு என்னென்ன செயல்பாடுகள் நடக்கப்படுது எங்கள் அனைத்தையும் கலந்து கொள்ளப்புறம் விவர உறவுகளை முதல் முதலாக இந்த காணொலியை பார்த்துள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காவலில் இருக்காரு விவரங்கள் காணொலி போகலாம்

பொருத்தே <laughs> சட்டவிரோத <laughs> राज्य पुलिस राज्य बदारी पुलिस अराज का भाई बदारी पुलिस अराज का भाई बदारी वाई सी राज्य सत्यमिहार सत्यमार கையெட்டியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த இரண்டரை வருடங்களாக கவனிப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றது இந்த நிலையிலே ஒரு வரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் அனுரகுமார ஜனாதிபதியாக பதவியேற்ற நிலையில் அவர் ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் முன்னாள் பிரச்சாரங்களின் போதும் கூறிய கருத்து இதற்கு முன்னர் நாட்டை ஆண்ட எழுபத்தைந்து வருடங்கள் நாட்டை ஆண்ட கட்சிகள் இனவாத கட்சிகள் என்றும் முதலாளித்துவ கட்சிகள் என்றும் அவர்கள் வேலைகளை உறங்கி தங்களுடைய முதலாளித்துவ வெக்கத்தை பாதுகாத்தார்கள் என்றும் அவர்களுடைய தவறான கருத்துக்களால் தான் இந்த நாட்டிலே இனப்பிரச்சினை உருவானது என்று சொல்லியும் அவர் கூறி தமிழ் மக்களையும் நம்ப வைத்திருந்தார் ஆனால் அவர் பதவிக்கு வந்து ஒன்று வருடங்கள் நடக்கின்ற நிலையிலே இன்று அவருடைய உத்தரவில் அவருடைய நேரடியான ஒரு நிறைவேற்ற அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடிய போலீசார் இந்த அவர் பதவிக்கு வந்த பின்னரும் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பத்து பதினைந்து கொலிசீலங்கள் இருக்கக்கூடிய போலீசார் தொடர்ச்சியாக இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இந்த விகாரிக்கு பாதுகாப்பு கொடுத்துள்ள வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இங்கே ராணுவ வாகனங்களிலும் காவல்துறை வாகனங்களிலும் தொடர்ச்சியாக இங்கே புகாரி தேவைப்படுகின்ற பல பொருட்கள் எடுத்து செல்லப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஆகவே இவர் மக்களை ஏமாற்றி வாக்குப்படுவதற்காக கூடிய கருத்துக்களாகத்தான் நாங்கள் அவர்களுடைய கருத்துக்களை பார்க்க வேண்டியிருக்கிறதை தவிர தொடர்ச்சியாக அவருடைய செயல்பாடும் மஹிந்த ராஜபக்ஷ கூட்டாவிய ராஜபக்ஷ போன்றே ஏனைய தலைவர்கள் இனவாத தலைவர்கள் போன்றே அவருடைய செயல்பாடும் இருப்பதைத்தான் நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது எங்களை பொறுத்தவரையிலே இந்த சட்டவிரோத அதிகாரி என்பது அகற்றப்பட வேண்டும் இந்த இலங்கை தீவிலே தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒற்றுமையாக இன நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டுமாக இருந்தால் யுத்தத்தின் பிற்பாடு ராணுவத்தினராலே அமைக்கப்பட்ட சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்படுவதன் மூலம் ஒரு நல்லிணக்கத்துக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இது ஆஹ் அமைய வேண்டுமாக இருந்தால் இது அகற்றப்பட்டே ஆக வேண்டும் அது எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் மண்ணங்களே கொண்டமன் இந்த மண்ணங்களே கொண்டமன் இந்த மண்ணங்களே கொண்டமன் இந்த மண்ணங்களே கொண்டமன் படக்க கிளக்கும் தமிழர் தாயம் படக்க கிளக்கும் தமிழர் தாயம் படக்க கிளக்கும் தமிழர் தாயம் படக்க கிளக்கும் தமிழர் தாயம் தமிழர் என்னறு சொல்லடா கலை விந்தன இல்லையா தமிழர் என்னறு சொல்லடா கலை விந்தன இல்லையா இதோ பாருங்க போலீஸ் தன்னே தன் கவுடு வந்து வந்து நிக்க

பலம்மிக்க கிராமம் என்று சிங்கள பௌக்க பேர் வாரத்தினாலே ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோதமாக ஒரு ஒன்று அப்பாவி தமிழர்களுடைய காணியிலே கட்டப்பட்டிருக்கிறது அதற்கு எதிரான அந்த சட்டவிரோத கட்டிடத்துக்கு எதிரான போராட்டம் முப்பத்தி ரெண்டு மாதங்களையும் கடந்து மூன்று வருடங்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் தமிழ் மக்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு தினம் அந்த பருவ பௌர்ணமி தினத்திலே இன்று நாங்கள் இந்த இடத்திலே தொடர் போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் நாங்கள் அறிந்த வரையிலே புத்த பகவான் என்பவர் உலகத்திற்கு சமாதானத்தையும் அமைதியையும் போதித்த ஒருவர் அவருடைய அந்த வழி பயணம் என்பது ஒரு அடக்குமுறையற்ற ஒடுக்குமுறையற்ற விடுதலை வேண்டியிருந்த ஒரு சமூகத்தினுடைய விடுதலையை ஆன்மீகத்தோடு போதித்திருந்த அந்த புத்த பகவானுடைய போதனைகளை அதற்கு முற்றிலும் மாறான ஒரு சிங்கள பௌத்த மாதத்தினுடைய ஒடுக்குமுறையாக அந்த ஒடுக்குமுறை எங்களுடைய இந்த தமிழர் தாயக பரப்பிலே இந்த ஸ்ரீலங்கா தேசம் கடந்த எழுபத்தேழு வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய தாய் நிலங்களை அபகரிப்பதற்காக இந்த பௌத்த சின்ன அடையாளங்களை முன்னிறுத்தி நகர்கிற போக்கை நாங்கள் பார்க்குறோம் எழுபத்தி எழுபத்தேழு வருடங்களாக பதவியேற்று வருக மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கமும் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய தொல்பொருள் விடயங்களை முன்னிறுத்தி தன்னுடைய கட்டமைப்பை அதனூடாக பலப்படுத்தி சிங்கள மக்கள் அப்பாவி சிங்கள மக்கள் மத்தியிலே இந்த இனவாதத்தை விதைத்து வருகிற அந்த விடயத்தை எழுபத்தேழு வருடங்களாக இந்த ஆட்சி கூட இருக்கிற சிங்கள பௌத்த பிரரணவாதத்தின் கட்டமைப்பு தான் அதனை தக்க வைத்துக் கொண்டு வருகிறார் ஆகவே அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிற மதத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த உறுப்புரை ஒன்பதற்கு கீழே இளங் ஸ்ரீலங்காவினுடைய அரசமைப்பு சட்டத்திலே பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை வழங்கப்படுவதும் அதனை போதி போற்றி பாதுகாக்க வேண்டியது அரசனுடைய கடமை என்றும் அங்கே சொல்லப்பட்டிருப்பதன் மூலமாக வேற எந்த மதத்துக்கும் வேற எந்த இனத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்புரிமை அங்கே வழங்கப்பட்டு அவர்களுடைய இந்த பௌத்த சிங்கள பேரினவாதம் இன்றைக்கு நிலங்களை அபா ஆக்கிரமிப்பதன் மூலமாக ஒரு ரத்தத்தின் தோய்ந்த ஒரு இனப்படுகொலை யுத்தமாக மாற்றப்பட்டிருப்பதற்கு இந்த எழுபத்தேழு வருட அரசாங்கத்தினுடைய சிந்தனை போக்கை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம் அதற்கு எந்த விதத்திலும் மாற்று அடிப்படையிலே சிந்திக்காத மிக மோசமான அறுநூறு தலைமையிலான இந்த அரசு மிக மோசமான இனவாத நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது உங்களுக்கு தெரியும் புத்த பகவானுடைய போதனைகளை உள்வாங்கி கொண்டவர்களாக சொல்லப்படுகிற இலங்கையிலே இருந்த மிக பிரபல்யமான பீடங்கள் அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள் என்று சொல்லப்படுகிற இரண்டு பீடங்கள் அதற்கு கடந்த காலங்களிலே இருநூறு வருடங்களுக்கு மேலாக அஸ்கிரிய பீடம் மல்வத்த பீடங்களுக்கும் சமாந்தரமாக அமரபுர நிகாய என்கின்ற ஒரு பீடத்தை உருவாக்குவதற்காக அவர்கள் போராடி வருகிற பொழுது அந்த போராட்டத்துக்கு இருநூறு வருடங்களாக கிடைக்காத அங்கீகாரம் இதே அனுரகுமார் திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினாலே தான் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் அளவிலே அதற்கு அந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டு அதனுடைய வடக்கு மாகாணத்தினுடைய தலைவராக இந்த சட்டவிரோத விகாரையை கட்டி இன்றைக்கு இந்த சட்டவிரோதமாக இந்த நிலங்களை ஆக்கிரமித்து நிற்கின்ற ஜிந்தோட்ட நந்தாராம தேரர் என்றப்படுகிற தேரர் அங்கே குடியிருத்தப்பட்டு இன்றைக்கு வாக்காளர் பட்டியலிலே தைலி சைஇட்டியிலே நூறு வீதம் தமிழர்களாக இருந்த இந்த பூமியிலே ஒரு ஆக்கிரமிப்பை இந்த நந்தாராம தேரர் மூலமாக செய்ய முனைந்து நிற்கிறார் இதிலே அவர் கடந்த தினம் பொங்கலுக்கு வந்து இந்த மக்களை ஏமாற்றுகிற வகையிலே இந்த தென்பகுதியிலே இருந்து இதனை வழிபட வருபவர்களும் இனவாதிகள் இங்கே இதைக்கு போராடுபவர்களும் இனவாதிகள் என்று சொல்லி இனவாத அரசினுடைய இடதுசாரி முகம் போர்த்து கொண்டு இந்த மக்கள் மத்தியிலே படுமோசமான அரசியலை செய்கின்ற இந்த இனவாத முகத்தை நாங்கள் அனுபகுமார் அந்த கூட்டின் மூலமாக பார்க்கிறோம் உங்களுக்கு தெரியும் இந்த தென்பகுதி மக்கள் இங்கே இனக்குரோதத்தை வளர்ப்பதற்காக வருகிறார்கள் என்று சொன்னால் ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறை இங்கே நிற்கிறது உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து போலீஸ் காவல்துறையும் இங்கே தான் நெல்லியடி கையெட்டி வெள்ளிப்பழ பலாலி சாவகச்சேரி இளவாலை என்று சொல்லி அனைத்து போலீஸ் நிலையங்களையும் கொண்டு வந்து இங்கே இருத்தி ஒரு சட்டவிரோத விகாரைக்கு இந்த அனுரகுமாரதி திசாநாயக்கருடைய அரசுல தான் இந்த போலீசார் சட்டத்தை அந்த சட்டவிரோத விகாரைக்கு சார் சார்பாகவும் இந்த தமிழ் மக்களுடைய இந்த ஜனநாயக போராட்டத்துக்கு விரோதமாகவும் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள் இன்றைக்கு காலையில் கூட இங்கே இருந்த இந்த போலீஸ் பொறுப்பு அதிகாரிகள் மிக மோசமாக இந்த போராட்டத்தை விமர்சித்து கக்கட்டம் போட்டு சிரித்து இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துகிற வகையில் சிங்கள பௌத்த பேரணவாதத்தினுடைய முகத்தை இந்த மண்ணிலே இந்த போலீசார் கலாலியிலே இருக்கிற போலீசார் இந்த போராட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள் மிகவும் கேலித்தனமாக இந்த மக்களை ஒரு ஒரு அவமானத்துக்குரியவர்களாக பார்க்குற போக்கே நாங்கள் பார்க்கிறோம் அந்த இடத்துல தான் அருணகுமார் ஜிசாநாயக தைப்பொங்கலுக்கு வந்து சொல்லியிருக்கிறார் இரண்டு பக்கத்திலேயே இருக்கிற இனவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்று அவருக்கு விளங்க இல்லை இந்த நாட்டில் இந்த தேசத்துல தமிழ் மக்கள் தங்களுடைய தாயகத்திலே தொடர்ந்தும் இந்த சிங்கள பௌத்த பேரணவாத அடக்குமுறைக்கு எதிராக போராடி வருகிறார்கள் என்று அதிலும் குறிப்பாக இந்த இராணுவத்தை முப்படையினுடைய தளபாதியாக இருக்கிற அனுபகுமாரிசா நாய்க்கு இன்றைக்கு மூன்று வருடமாக இந்த போராட்டம் எதுக்கு நடைபெறுறது என்று தெரியும் அங்கே கட்டப்பட்டிருக்கிற விகாரே இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு இங்க போலீசா சிரிக்கிறதும் கலர்ச்சி இந்த போராட்டத்தை குதிரைப்படுத்துற விஷயத்தை நீங்க பாப்பீங்க இந்த இடத்துல இப்படியான ஒரு அடக்குமுறை பொலிஸாரினால் இந்த போராட்டத்தை மிக மோசமாக அடக்குகிற இந்த போராட்டத்தை கொச்சையாக விமர்சிக்கிற போக்கை நாங்கள் பார்க்கலாம் இந்த அனுரகுமார திசாநாயக்க தெரியும் இந்த விஹாரினுடைய பேர்பலக பேர்பலகையில் ஸ்ரீலங்கா யுதஹமுதா வ விசின் பவத்ப இதிகர பவத்ப கெனேன லவன லபன ஆஹ் திஷ்ரஜமகா என்று சொல்லப்பட்டிருக்கிறது இராணுவத்தினர் ஆலையை கட்டப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டு கொண்டு நடத்தப்படுகிற விஹார் என்று இருக்கிற இந்த விகாரையை கட்டுப்படுத்துவதற்கு அவருடைய அந்த கட்டமைப்பு ஒற்றாட்சி கட்டமைப்பினுடைய இனவாத அரசினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறவர் தானொரு இனவாதமற்றவர் என்று சொன்னால் இந்த போலீசாரையும் ராணுவத்தினரையும் கொண்டு இந்த விடயங்களை அகற்றுவது மிக சுலபமானவே இல்லை மாறாக இந்த அப்பாவி சிங்கள மக்களை இந்த விகாரைக்கு வரவழைக்கிற வகையிலையும் இந்த சட்டவிரோதமான இந்த பீகாரைக்கு காவல்துறையாக இருக்கிறவர்கள் காவல் காத்துக்கொண்டு அங்கே இருந்து அப்பாவி சிங்கள மக்களை கொண்டு வந்து அப்பாவி தமிழ் மக்களோடு மூத வைக்கிற ஒரு சூழலையும் சமாதான உத்தியோத்தர் என்று சொல்லப்படுகிற சட்டத்தை பாதுகாக்கிறவர்கள் என்று சொல்லப்படுகிற இதே தான் இந்த கடமையை வச்சுக்கொண்டு எங்களுக்கு இந்த காவல் காத்துக்கொண்டு அங்காரைக்கு வர இந்த இதே படி போலீசார் தான் கொடுக்கிறார்கள் ஆகவே தான் நாங்கள் சொல்ல வருகிறோம் இந்த இனவாதம் என்பது சிங்கள பௌத்த பேரணவாதத்தினுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இனவாதத்தினுடைய மொத்த வடிவமாக இருக்கிறார் அவர் மீது நாங்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம் கடந்த பல தசாப்தங்களாக அவர் நேற்றின் அரசியல் வந்தவர் இல்ல முப்பது வருடங்களுக்கு மேலாக குறிப்பாக இருபது வருடங்களுக்கு மேலாக பாராளுமன்றத்திலிருந்து அனைத்து பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டு வருவர் யாழ்ப்பாணத்துல வந்து இந்த மக்கள் போராடுகிற போராட்டமும் இனவாதம் அங்கே வருகிற தென்பகுதியிலிருந்து அனுரவத்தில் கும்பிடாமையே நீங்க வரிகளும் என்று கேட்கிற கேள்வி அவர் கேட்கிறார் என்று சொன்னால் இந்த கட்டிடம் கட்டின அந்த அதற்கான தீர்வையும் இதே இனவாதமற்றே என்று சொல்லிக் கொள்ளுகிற அனுரகுமாரதி திசாநாயக்க இதை பார்க்கணும் ஆனால் அவர் பார்க்க போறது இல்லை அவருடைய கட்டமைப்புக்குள்ள இருக்கிறது இது ஒரு நாளில் அவரால் தீர்க்க முடியும் என்ற வகையிலே அவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் ஒரு மாசத்துக்கு அழுது இருக்கிறோம் ஒரு என்று பல தடவைகள் கால அட்டவணையை கொடுக்கும் அவர்கள் அங்கே அதனை என்றால் நாங்கள் கௌரவமாக அப்பாவி சிங்கள பௌத்த மக்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம் புத்தபகானை நீங்கள் பொதுக்கிறீர்கள் என்று சொன்னால் புத்தபகானை நீங்கள் வழிபடுகிறீர்கள் என்று சொன்னீர்கள் சொன்னால் புத்தபகானை நீங்கள் ஆராதிக்கிறீர்கள் என்று சொன்னால் நாங்கள் இதற்கு தடையாக இருக்கையில் வடக்கில் இருக்கிறவங்க நாகதீபத்துக்கு வந்து போங்கோ நீங்கள் அரியோளத்தில் இருக்கிற நாகவிரகரைக்கு வந்து போங்கோ நாங்கள் எந்த தடையிலையும் செய்ய இல்லை அதற்கான பாதுகாப்பு உங்களுக்கு முழுமனதாக இருக்கிறது அந்த இடங்களில் இருக்கிற இந்த விகாராதிபதிகள் கூட சொல்லி இருக்கிறார்கள் இது சட்டவிரோதமான விகார என்று இன்றைக்கு வடக்கு மாகாணத்தில் இருக்கிற திசபிகாரைக்கு பொறுப்பாக சொல்லப்படுகிற நைனாதீவு பிகாரையினுடைய பிகார் இறுதியை சொல்லி இருக்கிறார் அனுரகுமார திசாநாயகமே சொல்லி இருக்கிறார் இந்த காணிகளை நீங்க அந்த அப்பாய் மக்கள்கிட்ட கொடுக்க சொல்லி அப்ப நாங்க இந்த பொலிசாரிடமும் இந்த அரசிடமும் கேட்கிறோம் இங்க இனவாதமாக செயற்படுறது இந்த சிங்கள பௌத்த பேரவாதத்தினுடைய கட்டமைப்பு கட்டமைப்பை சரி செய்யாத வரை இங்கே ஒரு அரசியல் தீர்வு எட்டப்படவும் முடியாது ஆகவே மீண்டும் மீண்டும் நாங்க சர்வதேசத்துக்கு சொல்லுகிறோம் இந்த சிங்கள பௌத்த பேரவாதத்தினுடைய இந்த முகம்தான் எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக ஒரு ஆள்சார் இனப்படுகொலையை இந்த மக்கள் மத்தியிலே செய்திருக்கிறது இப்பொழுது கட்டமைப்பு சார் இன அழைப்பு அனைத்து அடையாளங்களையும் தமிழ் இனத்தினுடைய அடையாளங்களை கிடைக்கிற வகையிலே இந்த முப்படையினரையும் இந்த போலீசாரையும் சட்டத்துக்குள்ள காவல் செய்கிற போலீசார் அதே சட்டத்தை சிங்கள தென்பகுதிக்கு ஒரு மாதிரியும் வடக்கு கிழக்கு தமிழர் காயத்தில் ஒரு மாதிரியுமாக ஒரே சட்டத்தை இரண்டு வகையிலே போதிக்கிற இந்த கட்டமைப்பு சிங்கள பௌத்த பேரமாதத்தினுடைய கட்டமைப்பு ஆகவே இந்த கட்டமைப்பினுடைய மாற்றம் செய்கிற வரையில எங்களுடைய போராட்டம் தொடரும் நாங்கள் ஒரு இனாளிப்புக்குள்ளான இனமாக இந்த சர்வதேசத்தை வேண்டி எங்களுக்குரிய நீதி என்பது எங்களை பாதுகாக்கிற ஒரு கட்டமைப்பினுடைய அதிகாரங்களையும் சட்ட தத்துவங்களையும் எங்களுக்குள்ளே நாங்கள் கொண்டிருக்கிற ஒரு பாதுகாப்பு பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் ஐஐடி மான் ஒரு கட்டமைப்பு சார் இனாளிப்பினுடைய ஸ்ரீலங்கா அரசினுடைய அனுரகுமார் திசாநாயக்கவனுடைய இனவாதத்தினுடைய உச்சமாக முப்படை என்னுடைய தளபதியாகவும் போலீசாருக்கு தளபதியாகவும் கட்டளை பிறப்பிக்க கூடிய ஒருவர் அந்த பாதுகாப்பை அதே படையினரை கொண்டு அந்த பாதுகாப்பை வழங்கி இந்த புத்த விஹாரிக்குரிய விகாராவதியையும் காத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற இந்த அரசியல் இந்த மண்ணில செய்கிறத நாங்கள் அனுமதிக்கவே முடியாது ஆகவே நாங்கள் இந்த அடுத்த திருத்தமாக இந்த விடயங்களை நாங்கள் சர்வதேசத்துக்கு முன்வைத்து வருகிறோம் நாங்கள் எதிர்வெரும் காலங்களில் இந்த போராட்டத்தை அஹ் பல வகையில வடகிழக்கு தேசம் பயன்படுத்த வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே இருந்து நாங்கள் அஹ்